பாத கொழுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு சொகுடி பாத கொழுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க கோடி பேரும் கோடி பேரும் பாத கொழுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க கோடி பெறும் கோடி பெறும் சித்தாட போட்ட சின்னமணி தேரு சில்லன்னு பூத்த செவ்வரளி பூவு செப்பாழ செஞ்சு வச்ச அம்மன் செழதா பாத கொழுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க கோடி பெறும் கோடி பெறும் குத்தாழ மேகம் எல்லா கூந்தலிலே நீந்தி வரும் கொய்யார கோடி இடைதான் நீந்தி வரும் மத்தாப்பு வானம் எல்லாம் வாய் சிரிப்பு காட்டி வரும் மானோடு மீனிரண்டை வாய் வாய்விலியோ கூட்டி வரும் பொன்னாக ஜொலிக்கும் பெண் அழகு ஒன்னாக கலந்த முன்னூறு நிலவு பொட்டோடு பூவும் கொண்டு தாவும் மயில் தா பாத கொழுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் செஞ்சாந்து குழம்பெடுத்து தீட்டி வைத்த சித்திரமே தென் பாண்டி கடல் குளித்து கொண்டு வந்த முத்தினமே ൊട്ടും കൈ മണക്കും തൻ പഴനി സന്തണമേ തൻകാശി തൂരളിലേ കൺ വിളിത്ത സന്തകമേ പെണ്ണാകളാക്ക് ഈടാകയാരോ நெஞ்சோடு கூடு கட்டி கூவும் குயிலோ பாத கொழுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பெண்ணை என்ற ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி பொன்பயிரம் தொடுத்தாலும் போதாது சீர் கல்யாண பந்தலிலே நான் அவளை நேர் நிறுத்தி பூமாலை சூட்டிடுவேன் மாப்பிளை நான் பட்டுடுத்தி அன்றாட அலைந்து எங்கேயும் தேடி கண்டேனே எனக்கு தோதான ஜோடி வந்தாச்சு கால நேரம் ஆளையிடா பாத கொழுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க கோடி பேரும் கோடி பெறும் சித்தாட போட்ட சின்ன மணி தேரு சில்லண்ணு பூத்த செவ்வரணி பூவு பாழ செஞ்சு வச்ச அம்மன் சீலதா பாத கொழுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க கொடி பேரும் கொடி பேரும்